கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்து அரசர் விழாவை கொண்டாடுகின்றோம். அந்த ஞாயிற்றுக்கிழமை அதை தொடர்ந்து வரக்கூடிய அந்த வார நாட்களெல்லாம் திருவழிபாட்டு காலத்தினுடைய அட்டவணை காலண்டர் அதனுடைய கடைசி வாரமாக சிறப்பிக்கப்படுகிறது. இன்றிலிருந்து தொடங்கி ஏறக்குறைய இரண்டு வாரங்கள் அளவும் நமக்கு ஒரே மைய கருத்தை நமக்கு மீண்டும் மீண்டுமாக இறை வார்த்தையின் வழியாக திருச்சபை எடுத்து சொல்கிறது. அது என்னவென்றால் நம்முடைய உலக முடிவு இறுதி நாள். குறிப்பாக நாம் நவம்பர் மாதத்தில் இருக்கின்றோம். இந்த மாதத்திலே இறந்தவர்களை நாம் நினைவு கூறுகின்றோம். அவர்களுக்காக நாம் நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். எனவே இந்த நவம்பர் மாதத்தின் அடிப்படையிலேயும் இந்த திருவழிபாட்டு கால அட்டவணையினுடைய கடைசி வாரம் என்பதன் அடிப்படையிலேயும் நான்கு கருத்துக்களை நம்முடைய கவனத்திற்கும் சிந்தனைக்கும் திருச்சபை கொடுக்கிறது. ஒன்று, நம்முடைய இறப்பு. எல்லோரும் ஒரு நாள் நாம் இறக்கப் போகிறோம் என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது தெரியாதா என்று நினைக்கலாம். தெரிஞ்சால் நாம் எப்படி வாழ முடியுமா? முடியாது. எனவே நாம் அறியாமல் இருக்கின்றோம், உணராமல் இருக்கின்றோம். அதை உணர்த்துகின்ற ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. இரண்டாவது, உயிர்ப்பு என்பதையும் நமக்கு நினைவுபடுத்துகிறது. நம்முடைய கத்தோலிக்க விசுவாசத்தின் அடிப்படையிலே இறப்பு என்று இருந்தால் உயிர்ப்பு உண்டு, கண்டிப்பாக உண்டு. எப்படி உலக மக்கள் மத்தியிலே பிறப்பு என்றால் இறப்பு என்பது இருக்கிறது போன்று இறப்பு என்றால் உயிர்ப்பு என்பதும் இருக்கிறது என்பதை அடிப்படையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நான்காவதாக வருவதுதான் உயிர்ப்புக்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது என்று சொன்னால் உலக தீர்ப்பு. அந்த தீர்ப்பு நல்லதுக்கோ அல்லது நம்முடைய நீண்ட ஒரு நெடிய நல்வாழ்விற்கோ அல்லது தீமையான தண்டனைக்கோ அமைய போகிறது என்பதைத்தான் நமக்கு திருச்சபை நினைவூட்டுகிறது. இன்றைக்கு உலக முடிவை பற்றிய முதல் பகுதியை இன்றைய நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். அதற்கு அடுத்து வருகின்ற பகுதி அத்திமரத்தை உவமையாக நமக்கு எடுத்து காட்டி நமக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை கற்றுக்கொள்கின்ற கற்றுக் கொடுக்கின்ற ஒரு பகுதியாகவும் இருக்கிறது. எனவே இந்த முதல் பகுதியிலே நாம் என்ன பார்க்கின்றோம் என்று சொன்னால், அந்நாட்களில் வேதனைகளுக்கு பிறகு, அதாவது வேத கலாபனைகள், பலவிதமான கஷ்டங்கள், துன்பங்கள், இவைகளுக்கு பிறகு கதிரவன் இருண்டு விடுவான், நிலா ஒளி கொடுக்காது, விண்மீன்கள் வானத்திலிருந்து விழுந்த வண்ணமாய் இருக்கும், வான்வெளி கோள்கள் அதிரும். அப்படி என்றால் இறைவன் படைத்த முதல் படைப்பு ஒளி உண்டாகுக என்பதாகும். இந்த ஒளியை கொடுப்பது எதுவென்று சொன்னால் கதிரவன், சூரியன், நிலா, இது இரண்டும் தான் நமக்கு தெரிந்த வகையிலே. ஆனால் இதை தாண்டிய வகையிலே இருக்கக்கூடியதுதான் விண்மீன்கள் இருக்கின்றன, வான்வெளி கோள்கள் இருக்கின்றன. பாருங்கள், இன்றைக்குத்தான் இவைகளையெல்லாம் நாம் கண்டுபிடித்திருக்கின்றோம். இன்றைக்குத்தான் நாம் இவைகளையெல்லாம் அறிந்திருக்கிறோம். அறிவியல் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆண்டவர் இயேசு பேசிய வார்த்தைகள் எத்தனை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக என்று நினைத்து பாருங்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆண்டவர் பேசியிருக்கின்றார் என்று சொன்னால் அந்த வார்த்தையில் எவ்வளவு அறிவியல் பொதிந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்பொழுதெல்லாம் இந்த ஸ்டார்ஸ், விண்மீன்கள் என்று யார் நினைத்தார்கள்? ஆனால் விண்மீன் வழிகாட்ட ஞானிகள் வந்தார்கள் என்பது தெரியும். ஆனால் விண்மீன்கள் சூரியனை விட பல பல மடங்கு பெரியது என்று நமக்கு தெரியுமா? அல்லது அவைகளை தாண்டிய வகையிலே கோள்கள், விண்வெளி கோள்கள், பிளானட்ஸ் இவைகளெல்லாம் இருக்கிறது என்று நமக்கு தெரியுமா? இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நாம் இதை தெரிந்து கொண்டோம். அன்புக்குரியவர்களே, இப்படியாக அறிவியல் வளர்ச்சி அடைய அடைய இந்த விவிலியத்தின் அடிப்படையிலே, இறைவார்த்தையின் வெளிச்சத்திலே இந்த இறை வெளிப்பாட்டு நமக்கு கொடுக்கின்ற உண்மையை இன்னும் உறுதி செய்கின்ற விதமாக அதிகமான அறிவியல் ஆண்மை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, அந்த வகையிலே தான் இரண்டாம் வருகை, இந்த உலக முடிவு என்பதெல்லாம் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் என்பதிலே நாம் கொஞ்சம் கூட மறந்துவிடக்கூடாது. நம்பிக்கை இல்லாமல் வாழவும் முடியாது. அன்புக்குரியவர்களே, அறிவியலாளர்கள் இந்த உலகத்தை, இந்த விண்மீன்களை, இந்த அண்ட சாசர கோளங்களை, சூரியனை, நிலவை, இந்த உலகத்தை, பூமியை என்றெல்லாம் பல நிலைகளிலே ஆராய்ச்சி செய்து அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டறிந்து அதன் அடிப்படையிலே ஒரு சில கருத்துக்களை உலக முடிவாக நமக்கு உணர்த்தி இருக்கின்றார்கள். முதலிலே பாருங்கள், பிளாக் ஹோல் தியரி என்று ஒன்று இருக்கிறது. இதனுடைய அறிவியல் விரிவாக்கம் என்னவென்று சொன்னால், நிலாவிலே சூரியனிலே ஒளி கொடுக்கின்ற இந்த இடங்களிலே ஒரு பெரிய ஒரு குழி, ஹோல் என்பது தோன்றும். இந்த ஹோல் என்பது விழுந்து விட்டால் அன்புக்குரியவர்களே, ஒளி என்பது மறைந்துவிடும். ஒளி என்பது மறைந்துவிட்டால் அங்கே உலக மக்கள் வாழ முடியாது. ஒளிதான் எல்லாவற்றிற்கும் உயிராக இருக்கிறது. இது அறிவியல் பூர்வமாக நாம் உணர்ந்த உண்மை. ஒரு செடியை கூட எடுத்துக்கொள்ளுங்கள், ஒளி இல்லாமல் அந்த செடி வாழ முடியாது. இருட்டிலே வைத்தீர்கள் என்று சொன்னால் அதுக்கு எவ்வளவு தண்ணியை கொடுத்தாலும் அந்த ஒளி என்பதுதான் அந்த செடிக்கு, அந்த தாவரத்திற்கு மிக அடிப்படையான ஆதாரமாக இருக்கிறது. காரணம், அது தயாரிக்கின்ற அந்த உணவு என்பது ஸ்டார்ச் என்ற அந்த உணர்வு, அந்த எனர்ஜி, அந்த ஆற்றல், அந்த உயிர் என்பது சூரிய வெளிச்சத்தில் தான் கிடைக்கிறது. எனவே தான் மின்சாரம் என்பதை சூரிய வெளிச்சத்திலே நாம் தயாரிக்கின்றோம். இந்த ஒளியைத்தான் சக்தி என்று சொல்கின்றோம், ஒளி சக்தி என்று சொல்கிறோம், the power of the light என்று சொல்கின்றோம். எனவே இந்த சூரியன் என்பது வெளிச்சத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. இந்த கோளங்களிலே அந்த கரு விழி போன்ற ஒரு ஹோல், ஒரு துளை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் ஒளி இழந்த நிலையிலே இந்த உலகமானது அழிந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு கருத்தை சொன்னார்கள். அடுத்ததாக டெத் ஆஃப் the Sun என்ற ஒரு கருத்தையும் சொன்னார்கள். ஒரு அறிவியல் பூர்வமான உண்மையையும் சொன்னார்கள். காரணம், இந்த சூரியன் என்பது ஒரு எரி கோளம். அந்த எரி கோளத்திலிருந்து எரி பொம் ஒரு உருண்டை, அது ஒரு பந்து. அந்த பந்திலிருந்து எரிந்து ஒரு பெரிய ஒரு துகள் வெளியே வந்தது, அதுதான் பூமி என்று சொல்லப்படுகிறது. எனவே இப்படியாக எவ்வளவு நாட்கள் இது எரிந்து கொண்டே இருக்கும்? இத்தனை லட்சோப லட்ச மக்கள் வாழ்கின்ற இந்த வரலாற்றிலே எரிந்து கொண்டே இருக்கின்ற இந்த கோளம் ஒரு நாள் அது இறந்து போய்விடும். அந்த நெருப்பை இழந்து போய்விடும். எப்பொழுது சூடு வெப்பம் நமக்கு இல்லையோ அப்பொழுது நாமும் உறைந்து போய்விடுவோம், நாம் அழிந்து போய்விடுவோம். அந்த சூடு, வெப்பம், ஒளி, அனல், தணல், நெருப்பு என்பதெல்லாம் மிக மிக அவசியம். அந்த வகையிலே the death of the sun என்பதனால் அந்த சூரியன் மறைந்து விடுவான். எனவே அந்த உலகம் அழிவு நடைபெறும். மூன்றாவது என்ன சொன்னார்கள் என்று சொன்னால் the big bang theory என்று சொன்னார்கள். அப்படி என்றால் பெரிய ஒரு கோளமாக பல கோளங்கள் இன்றைக்கு விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. அப்படி என்றால் இந்த கோளங்கள் எல்லாம் எப்படி அழகாக ஒரு நேர்கோட்டிலே வளைந்து வந்து கொண்டிருக்கிறது என்றால் the gravity of the earth, இந்த பூமியினுடைய ஈர்ப்பு தன்மையின் அடிப்படையிலே இது ஈர்க்கின்ற அந்த ஒரு ஆற்றலிலே ஒழுங்கு கிரமமாக இந்த கோளங்கள் எல்லாம் அழகாக வந்து கொண்டிருக்கிறது. எனவே தான் தாமஸ் அக்வைனஸ் என்ற மிகப்பெரிய ஒரு இறையியலார், தத்துவ இயலார் சொன்னார், இதையெல்லாம் அழகாக அமைத்து இத்தனை பந்துக்களையும் இந்த ஓட்டத்திலே ஓடுகின்ற வகையிலே அமைத்தவர் கண்டிப்பாக ஒருவர் இருக்க வேண்டும் அல்லவா? There should be a creator who has set all these balls rounding around the sun, the planets என்று அவர் சொல்லி கடவுள் அவர்தான் என்று அவர் தன்னுடைய அந்த நிரூபணமாக்கக்கூடிய உண்மையை அவர் விளக்குகின்றார். எனவே இந்த ஓட்டங்கள் எல்லாம் ஒரு நாள் என்ன ஆகுமாம்? இந்த பூமியினுடைய புவி ஈர்ப்பு விசையை இழந்து கண்ணாபின்னான்னு அது அதுவும் ஓட ஆரம்பிக்கும். ஒன்று மேட ஒன்று வந்து மோதும். அப்படி மோதுகின்ற பொழுது நம்முடைய பூமியை வந்து ஒரு பெரிய ஒரு கோளம் ஒன்று தாக்கும். தாக்குகின்ற பொழுது இது சிதறும், உடையும். அப்பொழுது இந்த பூமி என்ற கோலத்திலே வாழ்கின்ற மக்கள் எல்லாம் எங்கே போவார்கள்? எல்லாமே அழிந்து போவார்கள் என்று பிக் பேங் தியரி என்று சொன்னார்கள். இப்பொழுது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால் தி கிளைமேட்டிக் சேஞ்ச் என்று சொல்கின்றார்கள். எப்படி என்று சொன்னால், உலகம் ஒரு புவி மயம், இந்த புவி மயத்திலே வெப்பமயம் ஆகிறதாம். பெரிய பெரிய பனி பாறைகள் எல்லாம் உறைந்து கிடக்கின்ற மிகப்பெரிய பாறைகள் எல்லாம், மலைகள் எல்லாம், அவைகளெல்லாம் இந்த சூரிய வெளிச்சத்திலே வெப்பமாகி அவைகளெல்லாம் நீராக பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. எனவே என்ன ஆகிறது? இந்த கடலினுடைய தண்ணி அதிகமாக வருகின்ற பொழுது அது பூமியை வந்து அடைகிறது, பூமியை அது மூழ்கடிக்க செய்கிறது. எனவே வெள்ளம் வரக்கூடிய ஆபத்து இருக்கிறது. எனவே தான் த கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் என்று சமீபத்திலே அதிகமாக பேசப்படுகிறது. இந்திய திருநாட்டிலே நாம் அதை முன்னெடுத்து மிகப்பெரிய அளவிலே செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் மிகப்பெரிய வல்லரசு நாடுகள் எல்லாம் நம்முடைய குரலை அடக்கிக் கொண்டு, குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் இதற்கு நேர் எதிராக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை அவர்கள் மாசுபடுத்துவதற்கு காரணம் என்று விரல் நீட்டி சொல்கிறார்கள். அவர்களை விட நாம் அதிகமாக ஒன்றும் மாசுபடுத்துவது இல்லை. ஆனால் பணம் இருக்கிறது, பலம் இருக்கிறது, ஆள் சாயகால் இருக்கிறது, வலிமை இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. எனவே நம்மை அவர்கள் குற்றம் சுமத்தி நாம் தான் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். உண்மைதான். நம்முடைய ஊர்களிலே, நாடுகளிலே, குறிப்பாக சுற்றுலா தலங்கள் அந்த இடங்களிலே எப்படிப்பட்ட குப்பைகளெல்லாம் நாற்றம் அடித்து கொண்டு இருக்கிறது என்பதற்கு புதுச்சேரியே ஒரு சிறந்த உதாரணம். ஒரு காலகட்டத்திலே திறந்த வாய்க்கால்கள் எவ்வளவு சுத்தபத்தமாக அந்த வாய்க்கால்களை அவரவர்களும் முயற்சி எடுத்து அதை அழகாக வைத்து கொண்டார்கள். இன்றைக்கு கதவு பூட்டிக்கிறாங்க, வாய்க்கால் நாத்தடிக்குதுன்னு கதவு பூட்டிக்கிறாங்க. யார் சுத்தம் பண்றது? சுத்தம் பண்ண வேண்டியவங்களும் சுத்தம் பண்ண மாட்டாங்க, நாமளும் சுத்தம் பண்ண மாட்டோம். அழுக்கு, சாக்கடை, குப்பை எல்லாம் சேர்ந்து கொரோனா என்ன இன்னும் அதுக்கு மேலேயே வந்து நம்மளை வீணாக்க போகுது. எனவே தான் அன்புக்குரியவர்களே, சுத்தம், சுகாதாரம், ஸ்வச் பாரத் என்ற ஒரு அருமையான திட்டங்கள் எல்லாம் நாம் எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். பாராட்டக்கூடிய ஒன்று. இப்படி நாம் செய்யவில்லை என்று சொன்னால் இந்த கிளைமேட்டிக் சேஞ்ச் என்பது இந்த உலகத்தை அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இப்பொழுது உலகத்தை அச்சுறுத்தக்கூடிய உலக பேர் அழிவு என்பது எப்படி வரும் என்று நாம் சொல்லவில்லை. நோஸ்திரதாமுஸ் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு முன் அறிவிப்பாளர், அவர் ஒரு ப்ராஃபட் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் சொன்ன நிறைய விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. ஆனால் அவருடைய அந்த வார்த்தைகள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வகையிலே இருக்காது. அதை உள்நோக்கி நாம் பார்த்து அறிந்து கொள்வது என்பதுதான் ஞானம். அந்த ஞானத்தின் அடிப்படையிலே நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் என்ன எழுதியிருக்கிறார்? அவர் பாரிஸிலே, பாரிஸ் நகரிலே, பிரான்ஸ் நாட்டிலே வாழ்ந்த யூதராக பிறந்த பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற ஒருவர் அவர். அவர் தன்னுடைய அந்த டைரியிலே என்ன எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த உலகத்திலே இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே நியூக்ளியர் வார் என்பது வரும் என்று ஆபத்தை சொல்லியிருக்கிறார். நம்முடைய தற்போதைய திருத்தந்தை அவர்களும் அதை பற்றி முன் அறிவிப்பு, முன் எச்சரிக்கை செய்கின்றார். தயவுசெய்து உலகத்திற்காக நீங்கள் வேண்டுங்கள், உலக சமாதானத்திற்காக வேண்டுங்கள். இல்லாவிட்டால் எழுபது சதவீத மக்கள் இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் இதன் வழியாகவே இறந்து போகக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆபத்து நமக்கு இருக்கிறது என்று எச்சரித்திருக்கின்றார். இப்படியாக இந்த நியூக்ளியர் வார் வந்தது என்றால் ஒருவரும் தப்பிக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஹிரோஷிமாவில் போட்ட அந்த அணுகுண்டினுடைய இஃபெக்ட் இன்றைக்கும் இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நியூக்ளியர் வார் நாம் எல்லாம் பஸ்பமாக மாறிவிடுவோம். எனவே அன்புக்குரியவர்களே, உலகம் இப்படியெல்லாம் அழியும் என்றெல்லாம் அறிவியல் அறிஞர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் இயேசு எப்படி சொல்கிறார்? உலகம் எப்படி அழியும் என்று சொல்கிறார், உலகம் எப்படி மாறும் என்று சொல்கிறார் என்றால், உலகத்தின் முடிவு என்பது கண்டிப்பாக உண்டு. அந்த முடிவிலே என்ன நடக்கும் என்று சொன்னால், மிகுந்த வல்லமையோடு மானிடர்கள் மேகங்கள் மீது மனுமகன் மாட்சியோடு வருவார். மிகுந்த வல்லமையோடு மானிடர்கள் மேகங்கள் மீது மனுமகன் வல்லமையோடு மாட்சியோடு வருவார். என்ன மாட்சியோடு வருவார்? எதற்காக? மக்களை தீர்ப்பிடுவதற்காக வருவார். அந்த தீர்ப்பு என்ன என்று சொன்னால், நாம் இந்த உலகத்தில் எப்படி வாழ்கின்றோம் அதன் அடிப்படையிலே நமக்கு அந்த தீர்ப்பை கொடுக்க வருகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இரண்டாம் வருகை என்பதுதான் இந்த உலகத்தினுடைய அழிவாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் அழிவை பற்றி நாம் காத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு வருகை நிச்சயமாக உண்டு. நான் கண்டிப்பாக இறப்பேன். எப்பொழுது இறப்பேன் எனக்கே தெரியாது. இன்று இரவோ நாளை இரவோ எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக நான் இந்த உலகத்தை விட்டு நான் செல்ல வேண்டிய ஒரு காலம் வரும், ஒரு நேரம் வரும், ஒரு நிகழ்வு நடக்கும். அந்த இறப்பிலே நான் இறைவனை சந்திப்பேன். இறைவனை சந்தித்தால் நான் எந்த நிலையில் இறைவன் முன்பாக நிற்பேன் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். கியூப்லர் ராஸ் என்ற மிகப்பெரிய ஒரு ஜெர்மன் எழுத்தாளர், அவர் மிகப்பெரிய ஒரு உளவியல் அறிஞர், சைக்காலஜிஸ்ட் அண்ட் சைக்கியாட்ரிஸ்ட், அதிகமாக அறிவியல் பூர்வமாக நிறைய பரிசோதனை செய்தவர். அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். The five stages of death என்ற புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். அந்த புத்தகத்திலே அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஃபைவ் ஸ்டேஜஸ் அது அறிவியல். ஆனால் அவர் என்ன சொல்கிறார்? இறக்கின்றவர்கள் எல்லோருமே அந்த இறப்பின் விளிம்பை தொட்டு மீண்டும் வந்த ஒரு சில நபர்களிடம் அவர் நேர்காணல் செய்து அவர் எழுதுகின்ற உண்மை இதுதான்.
அவர்கள் இறக்கின்ற தருவாயிலே மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் ஒன்று தோன்றுகிறதா. மிகப்பெரிய ஒரு மாட்சியோடு வருகின்ற அந்த ஆண்டவர் இயேசு மனுமகன் வருகின்றார். அவர்களை அவர் தீர்ப்பிடுகின்றார். தீர்ப்பிடுகின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, யாரையும் அவர் கடிந்து கொள்வதில்லை, யாரையும் தண்டிக்க வருவதில்லை. அவரவர்களும் அவரவர்களுடைய வாழ்வை அந்த வெளிச்சத்திலே மிக தெளிவாக பார்க்கின்றார்களாம். அவர்கள் என்னென்ன பாவம் செய்தார்கள், கொடூரம் செய்தார்கள், தப்பு பண்ணாங்க, எல்லாவற்றையும் ஆண்டவருடைய அந்த வெளிச்சத்திலே அவர்கள் பார்க்கின்றார்கள். ஒருவேளை ஒருவர் தொடர்ந்து தீமையே செய்து கொண்டிருந்தால் அவர் ஆண்டவரை கடைசி நேரத்தில் எப்படி தேர்ந்து கொள்வார்? மந்திரத்தில் மாங்காய் உழாது. நல்ல கள்ளன் என்பவன் வரலாற்றிலேயே இதுவரைக்கும் ஒருத்தன்தான். கடைசி நேரத்தில் எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா வாய்ப்பே இல்லை. அன்புக்குரியவர்களே, கடைசி வரைக்கும் தீமையாகவே இருந்தவன் கடைசி நேரத்தில் என்ன செய்வான்? தீமையை தான் தேர்ந்து கொள்வான். ஆனால் ஆண்டவர் கருணை மிக்கவர், இரக்கமுள்ளவர். அந்த நேரத்தில் கூட அவர்களுக்கு மன்னிப்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்கின்றார். அந்த வாய்ப்பை பயன்படுத்துகின்றவர்கள் அந்த வெளிச்சத்தினுடைய வழியிலே செல்கின்றார்கள் என்று பல பேருடைய நேர்காணலிலே அவர் அனுபவமாக எழுதியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இப்படித்தான் உலகம் அழியும், இப்படித்தான் இந்த உலகம் மாறும், இப்படித்தான் என்னுடைய அந்த தீர்ப்பின் நாள் இருக்கும். எனவே நிச்சயமாக ஒவ்வொருவரும் நாம் இறப்போம். இறந்த பிறகு இறைவனை காண்போம், இறைவனை பார்ப்போம், உயிர்த்த ஆண்டவரை சந்திப்போம். அந்த உயிர்த்த ஆண்டவர் எப்படி இருப்பார் என்று சொன்னால், வல்லமையோடு மாட்சிமையோடு நம் மத்தியிலே தீர்ப்பிடுகின்ற ஒரு கடவுளாக வருவார். இரக்கம் காட்டுகின்ற இறைவனாக அங்கே இருப்பார். அந்த இரக்கத்தை ஏற்றுக்கொள்வோம் என்றால் மீட்படைவோம். இரக்கத்தை வேண்டாம் என்று அந்த கடைசி நேரத்தில் கூட நிராகரிப்போம் என்று சொன்னால் நாம் தீர்ப்பெடுத்து உள் உள்பட்டவராக நாம் நரகத்தை தான் தேர்ந்து கொள்வோமே ஒழிய வேறு எதையும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அறிவியலாளர்கள் இப்படியெல்லாம் உலகத்தினுடைய அழிவையும் முடிவையும் உலகத்தினுடைய அந்த நிறைவையும் கணித்தார்கள். ஆண்டவர் இயேசு இன்றைக்கு நம்முடைய விசுவாசத்தின் அடிப்படையிலே நம்பிக்கையின் வழியிலே உலகம் இப்படித்தான் நிறைவடையும் என்பதை நமக்கு எடுத்து காட்டுகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் நம்பிக்கையாளர்கள் என்ற முறையிலே இங்கே வந்திருக்கின்றோம், கூடி வந்திருக்கின்றோம். இறைவனுடைய வார்த்தையின் அடிப்படையிலே இந்த உலக முடிவு என்பது எனக்கு தீர்ப்பின் நாளாக இருக்கும். நான் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இறைவனை நாளைக்கு நான் பார்க்கின்ற பொழுது இந்த ஒரு நிலையிலே நான் பார்ப்பேன் என்றால் கடவுள் எனக்கு என்ன ஒரு வெகுமதியை கொடுப்பார், தண்டனையை கொடுப்பார்? போ என்று சொல்வாரா? வாருங்கள் என் தந்தையின் ஆசி பெற்றவர்களே என்று நம்மை அழைப்பாரா? இதை நாம் நினைத்தோம் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, நாம் வாழ்வோம், நம்முடைய வாழ்வு சிறப்பாக அமைத்துக் கொள்வோம். இறைவன் பால், இறைவன் சார்பாக நாம் என்றைக்கும் இருக்க முற்படுவோம். இதை உணர்வதுதான் ஞானம். இந்த ஞான வெளிச்சத்திலே நாம் வாழ்வதற்காக இந்த திருப்பலியிலே நமக்காக ஜெபிப்போம். நம் ஒவ்வொருவருக்காகவும் நாம் செய்கின்ற எல்லா காரியங்களையும் இறைவன் தாமே ஆசீர்வதித்து நம்மை வழிநடத்த வேண்டுமாய் இறைவனோடு இருக்கின்ற அந்த அனுபவ வாழ்வை பெற முற்படுவோம். ஆமென்.